Champions trophy 2025 இன்று நடைபெறும் இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும்? அரையிறுதிக்குள் நுழையப்போகும் அணி இதில் எது? போட்டியின் முடிவுகளை புட்டு புட்டு வைத்த பிரபல ஜோதிடரின் ஜோதிட கணிப்பு. அதாவது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் தற்போது பாகிஸ்தானில் வைத்து நடைபெற்று வருகிறது. 8 அணிகள் மோதும் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் குரூப் ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் ஆகிய 4 அணிகள் இடம்பெற்று உள்ளன. இதில் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். இந்த நிலையில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி நியூசிலாந்து அணி முதல் இடத்திலும், பங்களாதேஷ் அணியை வீழ்த்தி இந்திய அணி இரண்டாவது இடத்திலும் இருக்கின்றன. இதில் மிகவும் சோகமான விஷயம் என்னவென்றால், நடப்பு சாம்பியனும் இந்த தொடரை நடத்தி வரும் அணியுமான பாகிஸ்தான் அணி தற்போது 4வது இடத்தில், அதாவது கடைசி இடத்தில் இருக்கிறது. எனவே இன்று நடைபெறும் போட்டியானது பாகிஸ்தான் அணிக்கு கிட்டத்தட்ட வாழ்வா சாவா போட்டியாகும். அதனால் இந்திய அணியை எப்படியாவது தோற்கடித்து விட வேண்டும் என்ற வெறியுடன் தான் பாகிஸ்தான் அணி இன்று களமிறங்கும். அதே நேரத்தில் ஏற்கனவே பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று விட்டதால் இன்றைய போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று விட்டால் கிட்டத்தட்ட முதல் அணியாக இந்திய அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுவிடும். எனவே அரையிறுதிப் போட்டிக்குள் நுழைய வேண்டும் என்ற முனைப்பில்தான் இந்திய அணியும் இன்றைய போட்டியில் களமிறங்கும். அதனால் இன்று நடைபெறும் போட்டியில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு இரு நாட்டு ரசிகர்களிடையே எகிர ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்று தற்போது ஜோதிட கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அதன்படி மேச ராசியுடைய இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவின் ஜாதக கட்டங்களையும், ரிஷபம் ராசியுடைய பாகிஸ்தான் கேப்டன் முகமது ரிஸ்வானின் ஜாதக கட்டங்களையும் வைத்து பார்த்தபோது இந்த இருவரின் ஜாதக கட்டங்களில் உள்ள குரு பார்வை, சனி பார்வை, ராகு கேது என்றும், அதே சமயம் இவர்களின் பிறந்த தேதியால் ஏற்படும் நன்மை தீமைகளை வைத்தும், அதே நேரம் இந்த போட்டி நடைபெறும் தேதியான 23ஆம் தேதி இதில் யாருக்கு நன்மை என்பதை ஆராய்ந்தும், இந்த போட்டி நடக்கும் கிழமையான ஞாயிற்றுக்கிழமை என்பது இந்த இருவரின் ஜாதக கட்டங்களின்படி யாருக்கு நன்மை விளைவிக்கும் என்பதை ஆராய்ந்தும், அதே சமயம் இந்த இரு அணிகள் அணிந்து இருக்கும் ஜெர்சியின் நிறங்களால் எந்த கேப்டனுக்கு கூடுதல் நன்மை என்பதை ஆராய்ந்தும், இப்படி பல கட்ட ஜோதிட ஆய்வுகளுக்கு பிறகு இந்த இரு அணிகளில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்று பார்த்தபோது பாகிஸ்தான் அணிக்கு 35% நம்ம இந்திய அணிக்கு 65% என ஜோதிட கணிப்பு முடிவுகள் வெளிவந்துள்ளது.
எனவே இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியை விட 30% நம்ம இந்திய அணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதனால் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் உள்ளது என்று தெரிய வந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று நடைபெறும் இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் மேட்சில் எந்த அணி வெற்றி பெறும் என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.